குரு வாழ்க, குருவே துணை. ஓம் கங்கணநாதா போற்றி. ஓம் நமோ நாராயணாய நம. இப்போ இந்த பதிவில் நம்ம முக்கியமான ஒரு செய்தியை நாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஒரு முறையாவது திருமலை திருப்பதி போயிட்டு வாங்களே அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. உங்களுடைய தலையெழுத்தே மாறும் அப்படின்னு இந்த வாக்கியத்தை நம் வாழ்வில் பல முறை நாம் கடந்து வந்திருப்போம். இக்கட்டான தருணங்களில் யாரோ நமக்கு சொல்லியிருப்பார்கள் அல்லது நாம் பிறருக்கு சொல்லியிருப்போம். காரணம், திருமலை திருப்பதி என்பது ஓர் ஊர் அல்ல, நம் வாழ்வோடும் பண்பாட்டோடும் கலந்த பெயர். கலக்கம் வரும்போது நம்பிக்கை தரும் மந்திர சொல், எளிய மனிதர்களின் சொர்க்கம். விரதமிருந்து பாத யாத்திரை மேற்கொண்டு 7 மலை ஏறி சென்று ஜெருகண்டி ஜெருகண்டிகளுக்கு இடையே தரிசனம் செய்யும் அந்த ஒரு நொடிதான் நம்மை காலம் முழுவதும் கொண்டு செலுத்துகிற மாபெரும் சக்தி. ஒவ்வொரு காசாக சேர்த்து அதை மஞ்சள் துணியில் முடிந்து அந்த மாலவனுக்கு சேர்ப்பிக்க துடிக்கும் மாந்தர்கள் கோடி பேர். அப்படி என்ன இருக்கிறது அந்த திருப்பதியில்? அங்கிருக்கும் பெருமாள் மட்டும் அப்படி என்ன விசேஷம்? வாங்க தெரிஞ்சுக்கலாம். இந்தியாவில் சந்திரனின் தாக்கம் அதிக அளவில் உள்ள இடம் திருப்பதியாகும். சந்திரன் சக்தி மிகுந்த கோவில் என்பதால், சந்திரனின் சக்தி மிகுந்த கோவில் என்பதால் மனம் நிம்மதி உண்டாகிறது. இங்கே உலகிலேயே சந்திரனை முதலில் பார்ப்பவர்கள் ஜப்பானியர்கள்தான். சந்திரனின் கதிர்கள் அதிக அளவில் ஈர்த்து கொள்வதால் தான் அவர்கள் அறிவாற்றல், நுண்ணறிவு, பொருளாதார வளர்ச்சியுடன் உள்ளார்கள். அதுபோல இந்தியாவில் சந்திரனின் தாக்கம் அதிக அளவில் உள்ள இடம் திருப்பதியாகும். சந்திரன் சக்தி மிகுந்த கோவில் என்பதால் இந்த மனம் நிம்மதி உண்டாகிறது. மூலிகைகள் அதிகம் இருப்பதால் ஆரோக்கியம் உண்டாகிறது. இங்கே மகான்கள் நிறைந்த பூமி என்பதால் அருளாசியம் நிறைந்து காணப்படுகிறது. தேனோங்கு நீளர் திருவேங்கடம் என்றும், வானோங்கு சோலை மலை என்றும், தானோங்கு தென்னரங்கம் என்றும், திருவத்தியூர் என்றும் சொன்னார்க்கு உண்டோ துயர் என்று பாரதம் பாடிய பெருந்தேவனார் பாடியிருக்கிறார். வரலாற்றில் அதுதான் தமிழகத்தின் தொன்மையான வட எல்லை. நெடியோன் குன்றமும் தொடியோல் பௌமும் தமிழ் வரம் வருத்த தன் புனல் நல்நாட்டு என்கிறது 2ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த சிலப்பதிகாரம். தமிழக வரலாற்றில் இப்படி இணை பிரிக்க முடியாத இடமாகிவிட்ட திருவேங்கடம் எனப்படும் திருமலை திருப்பதி தமிழ் மன்னர்கள் குறித்த பல்வேறு கல்வெட்டு ஆதாரங்கள் குவிந்து கிடக்கும் வரலாற்று பொக்கிஷம். இங்கு மொத்தம் 750 கல்வெட்டுகள் காணப்படுகின்றன. அவற்றில் பெரும்பாலானவை தமிழ் கல்வெட்டுகளே. தமிழ் மன்னர்கள் திருமலையோடு கொண்டிருந்த உறவை தம்முள் பாதுகாத்து வைத்திருக்கும் அற்புதங்கள் அவை. இந்த புண்ணிய பூமியில் தான் ஏழுமலையான் கலியுகத்தில் நிலை கொண்டு அருள்வதற்காக தன் திருப்பாதங்களை பதித்தான் என்கின்றன புராணங்கள். ஏழு மலையின் காலம் நம் கற்பனைக்கு அப்பாற்பட்டது. இந்த திருமலை திருப்பதியில் மிகவும் உயரமான இடம் என்றால் அது ஸ்ரீவாரி பாதாளுவை சொல்வார்கள். பெருமாள் ஸ்ரீனிவாசனாக அவதாரம் செய்து இந்த பூமிக்கு வந்தபோது முதன் முதலில் அந்த இடத்தில்தான் காலடி எடுத்து வைத்தாராம். அடுத்து அவர் காலடி எடுத்து வைத்த இடம் சிலாதோரணம். மூன்றாவது அடிதான் தற்போது ஆலயத்தில் இருக்கும் கருவறை என்கின்றனர் பக்தர்கள். குவாட்ஸ் பாறைகளால் அமைந்த அற்புதமான இயற்கை பொக்கிசம் சிலாதோரணம். சிலா என்றால் கல், தோரணம் என்றால் வளைவு. சிலா தோரணம் தேசிய புவியியல் சின்னங்களில் சிலா தோரணமும் ஒன்று. திருப்பதிக்கு சற்று முன்பாக அமைந்துள்ளது நகரி என்னும் இடம். இந்த திருமலையிலிருந்து வெறும் 600 மீட்டர் தொலைவில் தான் உள்ளது இந்த சிலா தோரணம். இந்த பாறைகள் சுமார் 150 கோடி ஆண்டுகள் பழமையானவை. இயல்பாகவே இந்த பாறை வளைவில் சங்கு, சக்கரம், அபயஹஸ்தம், கருடன் மற்றும் ஐராவதம் ஆகிய திருச்சின்னங்கள் அமைந்துள்ளதாக பக்தர்கள் கூறுகின்றனர். அது இயற்கையின் வினோதம். இந்த சிலா தோரணம் குறித்த மற்றும் ஒரு சுவாரஸ்யமான தகவலும் உண்டு. சிலா தோரணத்தின் அகலம் 8 மீட்டர், உயரம் 3 மீட்டர். இந்த சிலா தோரணத்தில் இருந்து எடுக்கப்பட்ட குவாட்ஸ் பாறையில்தான் மூலவரின் திருமேனி அமைந்துள்ளது என்றும், சிலா தோரணத்தின் உயரமும் மூலவர் விக்கிரகத்தின் உயரமும் ஒன்று என்றும் நம்புகிறார்கள் பக்தர்கள். அதை மெய்ப்பிக்கும் விதமான பல்வேறு நம்பிக்கைகள் அங்கு உண்டு. பெருமாளின் திருமேனி எப்போதும் வெப்பமாகவே இருக்குமாம். வாஸ்துபடி மிக பலமாக இருப்பதால் இத்திருக்கோவில் மிக அதிக சக்தியுடன் உள்ளது. இந்தியாவின் அதிக செல்வம் உள்ள கோவில் இதுதான். கலிகாலத்திலும் பெருமாள் பக்தர்களுக்கு உதவி செய்வதை பலர் பக்தியுடன் சொல்கின்றனர். குலதெய்வம் இல்லாதவர்கள் திருப்பதி பெருமாளை தங்கள் குலதெய்வமாக வணங்குகிறார்கள். நடந்து நாம் மலை ஏறினால் அக்குபஞ்சர் சிகிச்சையாக உடல் ஆரோக்கியத்திற்கு உதவுகிறது. நிமிர்ந்து மலை ஏறுவதால் நமது உடலில் மூலாதார சக்கரங்கள் நன்கு சுழல்கின்றன. கடல் மட்டத்திலிருந்து சுமார் 3000 அடி உயரத்தில் உள்ள திவ்ய தேசம் இது. வைகுந்தத்துக்கும் மன்னவர்க்கும் இது ஒரு வைப்பு என வைஷ்ணவ ஆச்சாரிய பெருமக்களால் போற்றப்படும் அற்புத தலம் இது. அதாவது விண்ணுலக தேவர்கள் மட்டுமின்றி மண்ணுலக உயிர்கள் அனைத்தும் பரந்தாமனுக்கு கைங்கரியம் செய்யக்கூடிய திருவிடம் என்று அர்த்தம். வேம் கடம், அதாவது வேங்கடம். வேம் என்றால் வினைகள், கடம் என்றால் கடந்து செல்வது. திருமலைக்கு சென்று திருவேங்கடத்தானை தரிசித்தால் வினைகள், அதாவது பாவங்கள் யாவும் நம்மை கடந்து செல்லும் என்பது சத்திய வாக்கு. கம்பர் தான் எழுதிய ராமாயணத்தின் கிஷ்கிந்தா காண்டத்தில் திருமலையை சிலாகித்துள்ளார். திருமலை தரிசனம் மனதுக்கு இனிமையான அனுபவமாகும். ஸ்ரீ ராமானுஜர் எந்திர சக்கரங்கள் பதித்துள்ளார் இங்கே. அவற்றின் சக்தி கடல் அளவு என்பார்கள். கந்த புராணத்தில் இந்த ஸ்தலம் பற்றி சொல்லும் போது பாபநாசம் தீர்த்தம் பாவங்களை போக்கும், செய்வினை தோஷம் வறுமை போக்கும் மற்றும் சந்ததி விருத்தி உண்டாகும். பிரபஞ்ச சக்தி ஆற்றல் இங்கு சூட்சுமமாக இயங்குவதால் நமது மூளை பல மடங்கு வேகத்துடன் செயல்படுகிறது. இதனால் தன்னம்பிக்கை பல மடங்கு அதிகரிக்கிறது. தினமும் காலை 4:30 மணிக்கு பெருமாளுக்கு திருமஞ்சனம் நடைபெறும். அபிஷேகத்துக்கு பின்னும் வெப்பத்தால் பெருமாளின் திருமேனியில் வியர்வைகள் அரும்புமாம். அர்ச்சகர் அதை ஒற்றி எடுப்பது தற்போதும் நடைபெறுகிறது என்கிறார்கள். ஒவ்வொரு வியாழக்கிழமை அன்றும் பெருமாளின் ஆபரணங்களை கழற்றுவது வழக்கம். அவ்வாறு கழற்றும் ஆபரணங்கள் வெப்பம் ஏறி சூடாக இருக்குமாம். இதற்கெல்லாம் காரணம் மூலவர் திருமேனி குவாட்ஸ் பாறையால் அமைந்ததே என்று சொல்வாரும் உண்டு. இப்படி இயற்கையும் ஆன்மீகமும் கலந்து திகழும் புராண சேத்திரம்தான் திருமலை திருப்பதி. அளவற்ற கருணை கொண்டவன் வேங்கடத்தான். அவனுடைய பெருமை அவனை விட பெரிது. அத்தகைய பெருமானுக்கு முன்னே நாம் வெறும் துரும்பு. வைகுந்தத்தில் இருந்து நமக்காக மண்ணில் வந்து கோவில் கொண்டிருக்கும் பெருமாளுக்கு திருஷ்டி ஏதும் படாதிருக்க வேண்டும் அல்லவா? அதற்காக மங்களகரமாக பாசுரம் பாடினார்கள் ஆழ்வார்கள். அதனால்தான் அவற்றை மங்களாசாசனம் என போற்றுகிறோம். பெரியாழ்வார், நம்மாழ்வார், திருமங்கை ஆழ்வார் மற்றும் ஸ்ரீ ஆண்டாள் ஆகியோர் மங்களாசாசனம் செய்தவர்களே திருத்தலம் திருமலை. இங்கே குடிகொண்டிருக்கும் வேங்கடவனை ஸ்ரீ தியாகையர், ஸ்ரீ அன்னமாச்சாரியர், புரந்தரதாசர் ஆகியோர் தங்களது இசையால் பாடி பரவினார்கள். இவர்களில் ஸ்ரீ அன்னமாச்சாரியர் 32க்கும் மேற்பட்ட சங்கீர்த்தனங்களை தந்துள்ளார். அது மட்டுமா, வெங்கடேச சதகம் எனும் நூலையும் இயற்றியுள்ளார். ஊழிகள் பல கடந்து திருமாலை எல்லா நாளிலும் எந்த நட்சத்திரத்தில் வேண்டுமாயினும் எந்த மாதமாக இருப்பினும் அவனை கொண்டாடலாம். 12 மாதங்களிலும் திருவிழா எடுத்து வழிபடலாம். திருப்பதி ஏழுமலையான் திருமலைக்கு வந்த நாள் புரட்டாசி சனிக்கிழமை, திருவோணம் நாள். அதனால் இங்கு திருமலையில் புரட்டாசி சனிக்கிழமை மற்றும் புரட்டாசி மாதத்தில் பிரம்மோற்சவம் நடைபெறுகிறது. கன்னி ராசியில் சூரியன் பிரவேசிக்கும் மாதம் புரட்டாசி. இந்த மாதம் பௌர்ணமிக்கு பிறகு வருகிற பிரதமை முதல் மகாலயம் என்பார்கள்.
இந்த நாட்கள் பித்ருக்கள் எனப்படும் நம்முடைய முன்னோர்கள் மற்றும் தேவதைகளுக்கு உரிய புண்ணிய காரியங்களை செய்வதற்கு உகந்த அருமையான நாட்கள். பிரதமை முதல் அமாவாசை வரை இவற்றை கொண்டாடலாம். அமாவாசையை அடுத்து வருகிற நாட்கள் மட்டும் என்ன, அப்போதுதானே நவராத்திரி கொண்டாடப்படுகிறது. அந்த 9 நாட்களும் ஸ்ரீ மகாலட்சுமி எனும் பெரிய பிராட்டியாருக்கு உகந்த நாட்கள் என்கின்றனர் வைணவர்கள். அதனால்தான் பெரிய பிராட்டியார் குடிகொண்டிருக்கும் திருமலையில் திருவேங்கடத்தானுக்கு பிரமோற்சவ வைபவம் சிறப்புற நடைபெறுகிறது. திருமணமாகாத பெண்கள் இந்த மாதத்தில் தினமும் திருமாலை வழிபட்டு வந்தால் விரைவில் சுப வேலை கைகூடும் என்பது உறுதி. இதனால்தான் புரட்டாசி மாதத்தை கன்னியா மாதம் என்றும் சொல்வார்கள். புரட்டாசி சனிக்கிழமைகளில் அதிகாலையில் ஸ்நானம் செய்து பூஜை அறையை தூய்மையாக மெழுகி கோலமிட்டு நம் மனதுக்கு பிரியமான பெருமாளின் திருவுருவத்தை துடைத்து பொட்டிட்டு பூக்களால் அலங்கரிக்க வேண்டும். பின்னர் சுத்தமான அரிசியை இடித்து மாவெடுத்து அதனுடன் வெல்லம் கலந்து இரண்டாக பிடித்து வைக்க வேண்டும். இதில் திரியிட்டு நெய் விளக்கேற்றி மலர் துளசி கொண்டு பெருமாளை அர்ச்சித்து அவரது நாமாவளிகளை மனதார சொல்லி வழிபட அவ்விடத்தில் சாட்சாத் அந்த பெருமாளே எழுந்தருள்வார் என்பது ஐதீகம். திருப்பதியில் இப்படி ஒரு வழிபாட்டினை கோவிலில் பல இடங்களில் செய்வார்கள் பக்தர்கள். ஆனால் உற்சவ காலமான 10 நாட்கள் மட்டும் பெருமாள் எழுந்தருளி இருக்கும் இடத்தில்தான் மாவிளக்கு வழிபாடு செய்ய வேண்டுமாம். காலை நேரத்தில் வீடுகளில் திருவிளக்கு மாவு கொண்டு மாலவனை வழிபட்டு விட்டு மாலையில் கோவிலுக்கு சென்று அவரை தரிசித்தால் மிகவும் சிறப்பு என்கின்றனர். பெருமாளே கோவிந்தா நாராயணா ராமா என திருமாலின் எந்த திருநாமத்தை சொல்லி அழைத்தாலும் அவன் ஓடோடி வருவான். நம்பினவர்க்கு நாராயணன் என்று சும்மாவா சொன்னார்கள்? திருமாலை மனதார பிரார்த்தனை செய்யுங்கள். அவனது திருநாமங்களை இடைவிடாது ஜபியுங்கள். பூஜைக்கு மலர்கள், நெய்வேத்தியத்துக்கு உணவு என எதுவுமே இல்லையாயினும் தூய்மையான சிறிதளவு தண்ணீரே போதுமானது. நாம் முழு பக்தியுடன் தருகின்ற எதையும் ஏற்றுக்கொள்வான். அந்த தூயவனை வணங்கி அவனுடைய திருவடியை தொழுதால் நிம்மதியுடன் உங்களை வாழச் செய்வான் திருவேங்கடத்தான். ஓம் நமோ வெங்கடேசாய நமக. சந்திர தசை மற்றும் சந்திர புக்தியால் நடப்பவர்கள், தோல் நோய் உள்ளவர்கள், மன அழுத்தம் மற்றும் மனநிலை பாதிக்கப்பட்டவர்களுக்கு இத்திருக்கோவில் சிறந்த பரிகார தலமாகும். திங்கட்கிழமை இரவு தங்குவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். சகல ஐஸ்வர்யங்களும் கிட்ட பலன் தரும் ஏழுமலையான் ஸ்லோகமும் நாம சொல்லலாம். திருவேங்கடமலையில் வாசம் செய்யும் ஸ்ரீனிவாச பெருமாளே நமஸ்காரம். அனைத்து மங்களங்களையும் அளிப்பவரே, வேண்டும் வரங்களை எல்லாம் வழங்குபவரே, மதிப்பிட முடியாத பெரும் புதையல் போன்றவரே நமஸ்காரம். மகாலட்சுமி வசிக்கும் அழகு மார்புடையவரே என்று துதிப்போர் அனைவருக்கும் கற்பக விருட்சம் போல நன்மைகளை பொழிபவரே, ஸ்ரீனிவாசா நமஸ்காரம் நமஸ்காரம், ஸ்ரீ வேங்கடவா உன் திருவடிகளே சரணம், போற்றி போற்றி என்று நாம் மனதார உருகி வேண்டுபவர்க்கு நல்ல வாழ்வையே அவன் அருள்வான். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். வளங்கள் யாவும் பெருகட்டும். நன்றி. ஓம் நமோ நாராயணாய நம.